வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கர் ரகுநாதர் அருணாபெருமான் திருடே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழு பெற்ற ரகுநாதர் ஸ்ரீ சுவாமி திருவாமந்த திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரிய தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது ஜெனித்திடும் சலம் என துவங்கும் கும்பகோணத்தில் திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்ட திருடு சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா சிவயோகத்தை காட்டி சிவஞானத்தை தந்த அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனத்த தந்தன தானன தானன தனத்த தந்தன தானன தானன தனத்த தந்தன தானன தானன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். ஜெனித்திடும் சலம் சாழலும் ஊழலும் விளைத்திடும் குடல் பீறியும் மீறிய செருக்கொடும் சதை பீழையும் ஈழையும் உடலூடே உடலூடே தெளித்திடும் பல ஜாதியும் வாதியும் இறைத்திடும் குலமே சில கால்படர் சினத்திடும் பவனோய் எனவே இதை அனைவோரும் கடுக்கனும் அனைவோரும் கனைத்திடும் கலிகாலம் இதோ என வெடித்திடும் சுடுகாடு புகா என கவிழ்த்திடும் ஜடமோ பொடியாய் விடும் உடல் பேணி கடுக்கனும் சில பூடன மாடைகள் இருக்கிடும் கலையே பல ஆசைகள் கழித்திடும் சிவயோகமும் ஞானமும் அருள்வாயே. தனத்தனந்தன தானன தானன திமித்தி திந்திமி தீதக தோதக தகுத்து துந்துமி தாரை விராணமோடு அடல் பேரி சமர்த்தம் ஒன்றிய தானவர் சேனையை வளைத்து வெஞ்சின வேல்விடு சேவக சமத்து உணர்ந்திடு மாதவர் பால் அருள் புரிவோனே. திணைப்புணம் தனிலே மயலால் ஒரு மயில் பதந்தனிலே சரண் நான் என திருப்புயம் தரு மோகன மானினை அடைவோனே. சிவக்கொழும் சுடரே பரனாகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர திருக்குடந்தையில் வாழ் முருகா சுரர் பெருமாளே. ஜனித்திடும் சலம் சாழலும் ஊழலும் விளைத்திடும் குடல் பீரியும் மீறிய செருக்கொடும் சதை பீழையும் ஈழையும் உடலூடே தெளித்திடும் பல ஜாதியும் வாதியும் இறைத்திடும் குலமே சில கால்படர் சினத்திடும் பவனோ எனவே இதை அனைவோரும் கனைத்திடும் கலிகாலம் இதோ என வெடித்திடும் சுடுகாடு புகா என கவிழ்த்திடும் ஜடமோ பொடியாய் விடும் உடல்பேணி கடுக்கனும் சில பூடனம் ஆடைகள் இருக்கிடும் கலையே பல ஆசைகள் கழித்திடும் சிவயோகமும் ஞானமும் அருள்வாயின் முதல் பகுதியில் வேண்டுகிறார். ஆ, என்ன ஒரு அற்புதமான கருத்து செறிவுமிக்க பாடல். ஜனித்திடும், அதாவது பிறப்பு என்கிற சலம், பொய்மையோடு கூடிய சாளரம், சாழல் விளையாட்டு போன்ற ஒரு விளையாட்டாகிய கூத்து என்ன, ஊழலும் அந்த பிறப்போடு கூடிய ஊழலும் ஆபாசம் என்ன, பிறப்பில் ஏற்படும் குடல், அந்த குடலை கிழித்து எழுவது போல மேல் நோக்கி எழுகின்ற ஆணவம் என்ன, உடலூடே சதை பீழையும் ஈழையும் அந்த உடலில் உள்ள சதை பீழை கோழைதான் என்ன, ஏற்பட்ட பல ஜாதி என்ன, தங்கள் ஜாதி மேற்பட்டதென்று வாதிப்பவர் என்ன, கூச்சலிட்டு பேசும் குலத்தவர் என்ன, இங்கனம் சிலகால் சில சமயங்களில் படர் துன்பம் வருத்தம் சினத்திடும் கோபித்து எழுவது போல மிகுந்து எழும் பவநோய் பிறப்பு ஒரு நோயென்றே இவ்வாழ்வை எல்லோரும் ஒலித்து எழும் கலிகாலத்தின் கூத்தோ இது என்று கூறுவதும், பிணத்தை எடுங்கள் சுடுகாட்டுக்கு போக என்று கூறுவதும், அங்கே போய் கவிழ்க்கப்படுவதுமான இந்த உடல் தீயால் பொடியாக சாம்பலாய்விடும். அத்தகைய உடலை நான் விரும்பி போற்றி அந்த உடலை அலங்கரிக்க கடுக்கன் ஆகிய சில ஆபரணங்களை அணிவது என்ன, ஆடைகள் உடைகள் அணிவது என்ன, இருக்கு வேத மந்திரங்களால் பெறப்படும் கலை சாஸ்திர நூல்கள் படிப்பது என்ன, பல திறத்த ஆசைகளை கொண்டிருப்பது என்ன, ஆக இவை எல்லாவற்றையும் ஒழிக்க வல்ல சிவயோகத்தையும் சிவஞானத்தையும் அருள் புரிவாயாகன்னு வேண்டுகிறார் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில தனத்தன்னன் தான தானன திமித்தி திந்திமி தீதக தோதக தகுத்து துந்துமி தார விராணமுட அருள் பேரி சமர்த்தம் ஒன்றிய தானவர் சேனையை வளைத்து வெஞ்சின வேல்விடு சேவக சமத்து உணர்ந்திடு மாதவர் பால் அருள் புரிவோனே. தனத்தனந்தன தான தானன தகுத்து என்று துந்துமி பறை தாரை நீண்ட ஊதுகுழல் ஊதும் குழல் விராணம் வீராணம் பெரிய பறை இவையோடு அடல் பேரி வெற்றி முரசு இவைகளோடு கூடி பொருதலுக்கு போருக்கு என்று கூடி வந்த அசுரர் சேனையை வளைத்து கொடிய கோபம் கொண்ட வேலாயுதத்தை செலுத்திய மகா பரமச மகா பராக்கிரமசாலியே, உன்னுடைய சமத்து திறமையை தெரிந்துள்ள மாதவர்பால் முனிவர்களுக்கு அருள் பாலிப்பவனே. திணைப்புணந்தனிலே மயலால் ஒரு மயில் பதந்தனிலே சரண் நான் என திருப்புயம் தரு மோகன மானினை அடைவோனே. சிவக்கொழும் சுடரே பரனாகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர திருக்குடந்தையில் வாழ் முருகா சுரர் பெருமாளே. திணைப்புணத்தில் காமைச்சியால் ஒப்பற்ற மயில் போன்ற வள்ளியின் பாதத்தில் சரண் நான் என அடைக்கலம் நான் என கூறி அல்லது கூற தனது திருப்புயங்களை உனக்கு தந்த மயக்கவல்ல மான் வள்ளியை அடையும் பெருமாளே. சிவக்கொழும் சுடரே, சிவத்தினின்றும் தோன்றிய செவ்விய சுடரே, பரனாகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர தவத்தில் வந்தருள் பரனாகிய பால கிருபாகர தவம் செய்வோர் பொருட்டு பரமனாக வெளித்தோன்றி வந்த அருளும் குழந்தை கிருபாகரனே, திருக்குடந்தை கும்பகோணத்தில் வாழும் முருகா தேவர்கள் பெருமாளே, சிவயோகமும் ஞானமும் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல் அற்புதமான வார்த்தைகள். சாழல்ங்கிற சாழல்னா கூத்துவகை, ஒரு மகளிர் விளையாட்டு. நல்லார் தந்தோள் வீச்சு நற்சாழல்ங்கிற சிலப்பதிகாரத்தில் ரொம்ப நுணுக்கமான வார்த்தைகள்லாம் இந்த பாடலை பயன்படுத்தியிருக்காரு. அடுத்தது திணைப்புணம் தனிலே மயலால் ஒரு மய மயலால் ஒருன்னு பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணேன்னு கந்தரனுபூதியில் ஆறாவது பாட்டு இந்த இடத்துல நம்ம நினைவு கொள்ளணும். இப்போ இந்த பாடலில் முதல்ல ஜெனித்திடும் சலம்ங்கிறார். ஜெனித்தெல்லாம் பிறக்கிறது. சலம்னா நடுக்கம், சுழற்சி, கோபம், பொய்மை, வஞ்சகம், பட்சபாதம், தீச்செயல், போட்டி, பிடிவாதம், பிறப்பு இத்தனையும் இருந்தது. இந்த உலக வாழ்வு நிலைபேறு இல்லாது அழியும் தன்மையுடையது. நதிதனை அன்ன பொய்வாடும் பார் கந்தரலங்காரத்தில். இந்த சலம் தீர வேண்டும்னா இறைவனை சலமும் பூவும் கொண்டு வழிபடணும். சலம் பூவோடு தூபம் அறிந்து தூபம் மறந்து அறியேன்பர் அப்பர் பெருமான். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு அருள்புரியா நிற்கும் பார் திருமந்திரத்தில். சாழல், சாழல்னா விளையாட்டு, விளையாடுவது விளையாட்டு, அரு விளையாடுவது அருள் விளையாட்டு, மறு விளையாடுவது மறு விளையாட்டு. ஆடல்னா துன்பம்னு ஒரு பொருள் உண்டு. நம்முடைய ஆடல் எல்லாம் துன்பத்தை தான் தரும்.
அதான் திருவருட்பார் சொல்றாரு, பொன்மலையோ சிறிதன பேராசை பொங்கி புவிநடையில் பற்பலகால் போந்து போந்து நென்மலையோ நிதிமலையோ என்று தேடி நிலைகுலைந்ததன்று உன்னை நினைந்து நேடி மண்மலையோ மாமணியோ மருந்தோ என்று வழுத்தியதே இல்லை. இந்த வஞ்ச நெஞ்சம் கண்மலையோ இரும்போ செம்மரமோ பாறை கருங்கல்லோ பராய் முருட்டு கட்டை கட்டையையோங்கிற திருவருட்பால். ஊழலும், ஊழல்னா அருவருப்பு, ஆகாதது, நரகம், தாறுமாறு கிட்டது, குழப்படி, பணமோசடி செய்தல், முறைகேடு, கைவிட்டு எல்லாத்துக்கும் உண்டு. எத்தனை இருந்ததான் இந்த வாழ்வு. குடல் பீரியும் மீறிய செருக்கொடும் சதைபீடையும் ஈழையும் உடலோடு. அதாவது நீர்க்குமிழியை ஒத்த இந்த உடம்பு, இந்த உடம்பை பற்றிய அருவருப்பான விஷயங்கள்லாம் பல்வேறு அருளாளர் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். சலமும் சீயும் சரியும் ஒருவடி உள்ளுற தொடங்கி வெளிப்பட நாரும் சட்டக முடிவில் சுட்டெலும்பாகும் பட்டினத்தார் திருவாசகத்தில் இருக்கு. இதை அடியாரும் பல இடங்கள் சொல்றார். அடுத்தது தெளித்திடும் பல ஜாதியும் வாதியும் இறைத்திடும் குலமே. பிறந்த பின்னர் ஜாதி குலம் கோத்திரம் என்றெல்லாம் வகுத்து கொண்டு வாதமும் ஆரவாரம் நிறைந்திருது. இதனால உயிருக்கு யாதொரு நன்மையும் இல்லை, வெறும் பகட்டும் ஆரவாரம் தான் மிஞ்சுது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அருள்மொழியை மறந்து அல்லல் படுறோம். அது அறிவின்மை குறிக்கும். ஜாதி குலம் பிறப்பென்னும் சுடிபட்டு தடுமாறும் ஆதம் இலி நாயனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிற உருவம் யான் எனது என் உரைமாய்த்து கோதியில் அமுதானானை குலாவதில்லை கண்டேனேங்கிறார் திருவாசகத்தில். ஜாதி பேதங்கள் வந்த உண்மை அறியாமல் வீணான வாதத்தால் அறிவு அறிவு இழக்கக்கூடாது. சாதி பேதங்கள் தன்னை அறிய மாட்டாமல் வாதனையால் நின்று மயங்கினேன் பூரணமேங்கிறார் பட்டினத்து சுவாமிகள். கனைத்திடும் கலிகாலம் இதுவோ, நடக்கக்கூடாதெல்லாம் நடப்பதுதான் கலிகாலத்தோட தன்மை. எல்லாவற்றிலும் வெற்று ஆரவாரமே மிகுந்திருக்கும். குமரேசதத்தில் ஒரு அற்புதமான பாட்டு. தாய் புத்தி சொன்னால் மறுத்திடும் காலம், உயர் தந்தையை சீறு காலம், சர்க்குருவை நிந்தை செய்காலம், மெய்க்கடவுளை சற்றும் எண்ணாத காலம், பேய் தெய்வம் என்று உபசரித்திடு காலம், புரட்டருக்கேற்ற காலம், பெண்டாட்டி வையினும் கேட்கின்ற காலம், நல் பெரியர் சொல் கேளாத காலம், தேய்வுடன் பெரியவன் சிறுமை உருகாலம், மிக சிறியவன் பெருகாலம், செருவில் விட்டு ஓடினார் வரிசை பெருகாலம், வசை செப்புவோர்க்கு உதவு காலம், வாய் மதம் பேசும் அநியாயக்காரருக்கு வைத்த கலிகாலம். ஐயா மயிலேறு விளையாடு கோனே புல் வயல் நீடு மலைமேவு குமரேசன் என்பார் குமரேசதத்துல. இதுக்கு பல பாடல் இருக்கு. அறப்படி அறப்படி சதத்தில் நிறைய பாடல் இருக்கு. அருணகிரி பெருமானும் கலி காலத்துடைய தன்மையை அற்புதமாக பாடி வச்சிருக்காரு ஒரு திருப்புகழ்ல. கோடை ஆணவம் மிகுத்த வீரமே புகழ்வர் அற்பர், கோது சேர் இழிகுலத்தர், குலமேன்மை கூறிய நடு இருப்பர், சோரிடார் தர்மபுத்திர கோவும் நான் என இசைப்பர், மிடியுடே ஆழுவார் நிதியுடைய குபேரன் நாம் என இசைப்பர், ஆசு சேர் கலியுகத்தின் நெறி ஈதே, ஆயு நூலறிவு கெட்ட நானும் வேறல்ல அதற்கு அதற்குள்ளால் கையால் அவை அடக்க உரையீதே, ஏழை வானவர் அடைக்க ஆசை வாசவன் ருத்ர ஈசன் மேல் வெயிலெரிக்க மதிவேணி ஈசனார் தமதிடுக்க மாறியே கைலை வெற்பில் ஏறியே இனிதிருக்க வருவோனே, வெள்ளமீது உறையும் வஜ்ர தேவர் கோ சிறைவிடுத்து வேதனாரையும் விடுத்து முடிசூடி வீரசூரவன் முடிக்குளேறிய கழுகு கொத்த வீறு சேர் சிலையெடுத்த பெருமாளேம்பர்.
பயந்த சுபாவமுடையவராக இருந்தாலும் ஆணவம் மிகுந்த வீர பேச்சுகள் பேசுவார்கள் சிலர். கீழ் மக்கள் முற்றமுள்ள இழி இழிந்த குலத்தினர். ஆனாலும் தம்முடைய குலத்தின் பெருமையை சபை நடுவில் பேசுவாங்க. பசித்தவருக்கு மனம் வந்து அன்னமிடாத பேர்வழிகள் தர்மபுத்திரன்னு தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வாங்க. வறுமையில் ஆழ்ந்து கிடந்தாலும் குபேரன் என்று தன்னையே புகழ்ந்து கொள்வாங்க. குற்றம் இருந்த கலியுகத்துடைய நெறி இப்படிதான் இருக்கு. சமத்து உணர் உணர்ந்திடு மாதவர் பால் அருள் புரிவோம். சமத்துனா வல்லமை, திறமை. இருள் மருள் தெருள் அருள் என்னும் அறிவு நிலையில இருள் என்பது அறியாமை மிகுந்த நிலை, மருள் என்பது அறிவு போன்று அறிவு அல்லாதவற்றை சிந்தித்து குழம்பும் நிலை, தெருள் என்பது சிந்தித்து தெரிகின்ற நிலை. இந்த நிலைக்கு மேல் வருவது அருள்நிலை. அருள்நிலையில் விளங்குகின்ற அருந்தவர்க்கு அருள் புரிபவன் முருகப்பெருமான். அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது திணைப்புணம் தனிலே மயிலால் ஒரு மயில் பதம் தனிலே சரண் நான் என திருப்புயம் தரு மோகன மானின் அணிவோன். பணியா என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரன் கந்தர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் புரிந்த வரலாறு பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். இங்கே அதை நினைவு கொள்ளணும். அடுத்தது சிவக்கொழும் சுடரே பரனாகிய தவத்தில் வந்தருள்வார். சூரபத்மாதியர் புரியும் கொடுமைகளுக்கு அஞ்சி திருமால் பிரம்மன் இந்திரன் முதலியோர் திருக்கைலைக்கு போய் சிவபெருமான்ட்ட நாங்கள் படும் துன்பத்திற்கு ஒரு மாற்ற நீங்கள் அருள் புரியணும்னு கேட்க என்ன சொல்றாங்க, தங்களை விட்டா எங்களுக்கு வழி இல்லை அப்படின்னு குறையிருந்து நிற்கிறாங்க. தனிப்பெரும் கருணை சிவபெருமான் அவருடைய குறை தீரவும் சூரபத்ம அழியவும் தன்னையே நிகர்க்க ஒரு புதல்வனை தந்து சூரபத்மனாதியோர் மீது போர் தொடுத்து வெல்வாயாகனு முருகவேலுக்கு ஆசி கூறி அருளினார். ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பும் இன்றி வேதமும் கடக்கின்ற விமல ஓர் குமரன் தன்னை நீர்தரல் வேண்டும் என்பால் நின்னையே நிகர்க்க வேண்டும் நிகர்க்க என்றார் கந்தபுராணத்தில் கச்சியப்ப சுவாமியுடைய வார்த்தைகள். அடுத்தது கிருபாகர. கிருபைனா கருணை அருள், ஆகரம்னா இருப்பிடம், கருணைக்கு இருப்பிடமாக விளங்குபவர் முருகவேள். திருக்குடந்தையில் வாழ் முருகா. இந்த திருக்குடந்தை தலத்தை பற்றி பல திருப்பூரில் படிச்சிட்டோம். இந்த அற்புதமான தலத்தினுடைய பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா சிவயோகத்தை காட்டி சிவஞானத்தை தந்த அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் கும்பகோணம் அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோரா. முருகா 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 அருணா பெருமான் திருவடியிலே சமர்ப்பித்தோம். முருக எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருப்பாதங்களை சமர்ப்போம். முருகா முருகா முருகா.